சிவனுக்கு படைக்கக்கூடிய அமுதன்ற அமுதம் வந்து பார்த்திங்கனாக்கா மிளகு. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகும் பொழுது 108 மிளகு வந்து அப்படியே கட்டி போடலாம், 1008 மிளகு இப்போ கட்டி போடலாம். பணத்தை பெருக்கும், பாசிட்டிவ் பெருக்கும், மைனஸாக தூக்கி போட்டுரும். அப்போது மிளகும் முக்கியம். அதை வந்து கோயிலுக்கு சாத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு ஏலக்காய் அபிஷேகம் பண்ணுங்கள். லிங்கத்திற்கு ஏலக்காய் அபிஷேகம், மிளகு அபிஷேகம் பண்ணி அதை சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வெற்றி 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 வாழ்க்கையில். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் மிக முக்கியமான விஷயம். பரிகாரங்கிறதோடு தெய்வீக சிந்தனை கூட சொல்லலாம். சிவன்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு சக்தி பெயரை படைத்த நம்மளோட அண்டத்தில் மிகப்பெரிய ஒரு கருப்பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த கருப்பொருள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதுதான் கரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலக அமைப்பின் மிக அண்டக்கோளான மிக அண்டத்தின் ஒரு மையப்பகுதின்னு கேட்டிங்கன்னா அது சிவ ஆதிக்கம் சொல்லலாம். இந்த சிவன் அப்படிங்கிறது வந்து சிவசிவ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திரத்தை, ஓம் நம சிவாய அப்படின்ற ஒரு அச்சரத்தை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள் கேட்டிங்கன்னா நம்மளுடைய அவருக்கு படைக்கக்கூடிய பொருட்கள் தான். அப்போது சிவனுக்கு படைக்கக்கூடிய அமுதன்ற அமுதம் வந்து பார்த்திங்கனாக்கா மிளகு. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகும் பொழுது 108 மிளகு வந்து அப்படியே கட்டி போடலாம், 1008 மிளகு இப்போ கட்டி போடலாம். இதுமாதிரி கோயிலுக்கு பிரதோஷம் அன்று நம்ம பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மிளகுல எப்படி இருந்தாலும் லைட்டாக ஊசியில் போட்டு போடலாம். இல்லைன்னா 108 முடிச்சா கட்டி ஒரே மாலையாக கூட கட்டிட்டு நீங்கள் பூ மாலையில் ஒரு முடிச்சு 108 போட்டு போடலாம். உங்களால் அது மாலையாக கோக்க முடியலனாக்கா ஒரு சின்ன துணியில் 108 மிளகை உள்ளே போட்டு சின்ன கட்டி பூ மாலையில் அதை கொஞ்சம் மாதிரி கட்டி அழகாக அவருக்கு சிவனுக்கு சாத்தலாம், நந்திக்கு சாத்தலாம், எல்லா யாருக்கு வேணாலும் வந்து சாத்தலாம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. இது ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏலக்காய் அபிஷேகம். இந்த ஏலக்காய் அபிஷேகம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவன் ஃபோட்டோக்கும் பண்ணலாம், விக்கிரமாக இருந்தாலும் பண்ணலாம், லிங்கமாக இருந்தாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இந்த ஏலக்காய் மாலைக்கு விசேஷம் உண்டு. வரம், அதாவது நம்ம வேண்டும் வரத்தை ஏலக்காய், அதை பிரதோஷத்தை அன்னைக்கும் செய்யலாம். நீங்கள் நார்மலாக வீட்லேயும் அபிஷேகம் பண்ணலாம். சும்மா கையில் பொடி எடுத்துட்டு கொஞ்சமாக ஓம் நம சிவாய, இல்லைன்னா வெறும் ஓம் ஒரு தட்டில் லிங்கத்தை வச்சு நீங்கள் அழகாக அதை வந்து அபிஷேகம் பண்ணி பாருங்கள். நம் கையடக்கமாய் வந்து சேரும். வாழ்க்கை சிவமயத்தில் இருந்தால் எல்லாமே மயமாகும், மயங்கி வரும். தயங்கி நின்றதெல்லாம் வேகமாக நமக்கு வந்து நிற்கும். எது நல்லது மட்டும். அதனால தான் சிவபொருள் சிவனாய், சிவனுக்கு அவனாய், அவனுக்குள் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தியை அவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அப்போது மிளகை 108 முறை அந்த அழகாக சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த மிளகை நம்ம டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டு பாருங்கள். மிகப்பெரிய மாமருந்து. கையில் வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டாக அப்படியே நமச்சிவாய நமச்சிவாய இல்லைன்னா ஓம் ஓம் சொல்லிவிட்டு அந்த லிங்கத்து மேலே அபிஷேகம் பண்ண பிறகு அந்த தட்டில் விழுந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பிணி நீக்கும், நம்மளுடைய பிணை கைதியாக எங்கேயாவது சுருண்டு ஒடுங்கி கிடப்போம் பார்த்திங்களா, அதை நீக்கும் மருந்தாகும் மாமருந்தாகும் அதை அருந்த அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது அந்த மருந்துக்கு எவ்வளோ பெரிய சக்தி ஏறும் பார்த்திங்கன்னா, ஓம் என்ற சாண்டிங், நமச்சிவாயங்கிற ஒரு சாண்டிங், அதே மாதிரி தான் ஏலக்காய் அபிஷேகம். ஏலக்காய் அதேமாதிரி போடுறீங்க, அதேமாதிரி ஏலக்காய் டெய்லி ஒரு ஏலக்காய் சாப்பிட்டு பாருங்கள், மணக்காத உடம்பு மணக்கும். அதாவது தீமையாகவே இருக்கும் பார்த்திங்கன்னா நெகட்டிவ், அதுதான் பாசிட்டிவ் ஆகும் தான் அப்படி சொல்கிறேன். அதனால தான் ஏலக்காய் அபிஷேகம் சிறந்தது. அதே ஏலக்காய் நீங்கள் எங்கேயாவது பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஒரு தண்ணியில், ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு லெமன் போட்டு அந்த ஏலக்காய் உள்ளே போட்டுருங்க, பிஸ்னஸ் பெருகும். எது அபிஷேகம் பண்ண சிவனுக்கு பிரதோஷ தண்ணிக்கு நீங்கள் பண்ணுறீங்க. அதே மாதிரி எல்லா நாள்லையுமே பண்ணலாம். பிரதோஷத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்தது ஏலக்காய் அபிஷேகம், ரொம்ப ரொம்ப செய்வது இருக்கிறத பெருக்கும். அதேமாதிரி மிளகு போல் சாப்பிட்டீங்கன்னாக்கா நம்ம உருக்கி கொண்டு இருக்கும் பார்த்திங்க வியாதி அதையே குறைக்கும், பணத்தை பெருக்கும், பாசிட்டிவ் பெருக்கும், மைனஸாக தூக்கி போட்டுரும். அப்போது மிளகும் முக்கியம். அதை வந்து கோயிலுக்கு சாத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு ஏலக்காய் அபிஷேகம் பண்ணுங்கள். ஏலக்காய் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஏலக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டே வாங்க. மாமருந்தாக மாறும். அது பணப்பெருக்கத்தை ஏற்படும். அதே ஏலக்காய் கேஷ் பாக்ஸில் வச்சு பாருங்கள், எதை எதுவாக நினைத்து வைக்கிறாங்க அது அதுவாக மாறும். சும்மா மாறாது, சக்தியாக மாறும், அதீத சக்தியாக மாறும். அதனால தான் சிவலிங்கம் இல்லைன்னா ஃபோட்டோ விக்கிரகம் எதுவாக இருந்தாலும் ஏலக்காய் அபிஷேகம் வீட்டில். இதே ஏலக்காய் மாலையை நீங்கள் சிவனுக்கும் போய் கட்டி போடலாம் கோயிலுக்கு, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லா சிவனுக்கு வந்து மிளகு மாலை தானே எல்லாம் போடுவாங்க, நீங்கள் வந்து ஏலக்கான்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஏலக்காயெல்லாம் தொன்று தொட்டு வந்துட்டுருக்கு. ஏலக்காய் நீங்கள் சேர்த்து போடுங்க, மிளகு சேர்த்து போடுங்க. அதே மாதிரி வீட்டில் இருந்துச்சுன்னா வீட்டில் அபிஷேகம் பண்ணுங்கள். அவ்வளோ பிடித்தமான சிவனுக்கு பிடிச்சது ஏலக்காய். அதாவது எல்லா வகையான தாது சத்துக்களையும் மந்திர சத்துக்களையும் உரியேறக்கூடியது மிளகும் ஏலக்காவும். அதனால தான் சாண்டிங் அழகாக உரியேறும். ஏலக்காவை வந்து நம்ம பாயசத்தில் போட்டு பிரதாசத்தில் வைக்கிறதுக்கு காரணம், பிரசாதமாக வைக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கு பிடிச்ச உணவு. நமக்கு அது அதோடைய வாசம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசல் வந்து திறக்கும், அற்புதமாக திறக்கும். உள்ளே வா வா என்று அழைக்கும். உலக குலதெய்வம் வரும், எல்லா தெய்வ சித்துக்களும் வரும், நம்மளுடைய முன்னோர்கள் வருவார்கள், தேவதைகள் வருவார்கள். கை கண்ட கைப்பொருளாக ஏலக்காய் உண்டு. அந்த ஏலக்காயை தான் நம்ம அழகாக அபிஷேகம் பண்ணி நம்ம பத்திரமா வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம், மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், அபிஷேக பொருளாக கொடுக்கலாம், பிரசாதமாய் கொடுக்கலாம். அதனால தான் சிவன் ராத்திரிக்கு சூப்பராக இது ஒர்க் பண்ணும். சிவராத்திரிக்கு பண்ணலாம், பிரதோஷத்துக்கு பண்ணலாம், நார்மலாக இருக்கனாலும் பண்ணலாம். அதனால தான் இது சிறந்த நாட்கள் பிரதோஷம். உங்களுக்கு அடுத்தது வந்து சிவராத்திரி, இந்த மாதிரியான சிவனுக்குரிய இது முக்கியமாக இருந்தாலும் சரி. ஸோ மற்ற நாள்லையும் பண்ணலாம், அதீத சக்தியாக இருக்கும். டெய்லி ஒரு மிளகு ஒரு ஏலக்காய் சாப்பிட்டு வந்தால் வியாதியே கிடையாது. அபிஷேகம் பண்ணது, அதாவது ஓம் சொல்லி இல்லைன்னா நமசிவாய சொல்லி செய்யக்கூடிய மிளகுக்கும் ஏலக்காய்க்கும் அதீத சக்தி உண்டு. பெட் ரெஸ்ட்டில் இருக்காங்க, பெட் சிக்காக இருக்காங்களுக்கெல்லாம் ஏலக்காய் நல்லா கரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் குடிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க சீக்கிரமாக எழுந்திரிச்சிடுவாங்க. நல்ல வைப்ரேஷன்.
கொஞ்சம் காரம் இல்லாமல் லைட்டாக மிளகை தட்டி போட்டு கொஞ்சோண்டு கொடுத்து பாருங்கள். அவங்க அதை கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணட்டும். அது சீக்கிரமாக பெட்சிக்லேருந்து எழுந்திருப்பாங்க. நோய் படுக்கை நோயில் இருக்கிறவங்க, ரொம்ப நாள் பட்ட வியாதிகள் மருந்தோடு சேர்த்து இதையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், வெற்றி உண்டாகும். முற்றி போய் இருக்கக்கூடிய வியாதியும் குறைந்து கொண்டே வரும். ஆபத்து கட்டத்தை நீங்கும். சிவன் கண் எவனாக இருந்தாலும் அவன் கண் அவனாக நிற்கும் என்பதே கூற்று. அதனால தான் சிவன் லிங்கத்திற்கு ஏலக்காய் அபிஷேகம், மிளகு அபிஷேகம் பண்ணி அதை சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வெற்றி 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 வாழ்க்கையில். அதாவது வியாதியும் போகும், நம்ம பிடிச்சிருந்த பிணியும் போகும், பீடையும் போகும், வாழ்க்கையில் வசந்தம் வீசும். சிவனுடைய பொருள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருச்சுனாலே உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.